வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஹைக்கூ பற்றின சீரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுல அதில் மொதல் எபிசோடு தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். அதில் ஹைக்கூவிற்கான பெயர் விளக்கம் தான் நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ஹைக்கூ இன் இங்கிலீஷ் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து ஹெரால்ட் ஜி ஹெண்டர்சன் வெளியிடுறார். அதில் இந்த ஹை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வந்து வழக்கத்திற்கு மாறானது, ஒரு ட்ரெடிஷன் இருக்குது, அந்த ட்ரெடிஷனுக்கு மாறானது அப்படிங்கிறத அர்த்தம். இதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது, ஹைக்கூ அப்படிங்கிறது எப்படி தோன்றுனுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு வரலாறு நான் சொல்லுவேன். அப்போ இது ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியும்னு நான் நம்புகிறேன். கூ, இந்த கூ அப்படிங்கிறது வரிகள், வேறுபட்ட பகுதி, செய்யுட்பகுதி, செய்யுள் அப்படின்னு வெவ்வேறு பொருள் வந்து இதுக்கு இருக்குது. முதல் முதல்ல ஹைக்கூவை பற்றி முனைவர் பட்டம் வந்து வாங்கினது முனைவர் நிர்மலா சுரேஷ் அவர்கள். அவங்க ஹை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வந்து தரதுல அணுக்கள் அப்படிங்கிற விளக்கம் வந்து தராங்க. அதுக்கப்புறம் முழுமையான கரு அப்படின்னு அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. இந்த ஹை அப்படிங்கிறது எதுலேருந்து வந்து தோன்றுனுச்சுனாக்கா ஹாய் அப்படிதான். அப்புறம் அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க, ஹை என்பதன் வடிவ மூலம் அதுதான் ஹாய் அப்படின்னு. அதுக்கான ஒரு பொருள் என்னன்னா, ஒரு கோப்பை தேநீர், ஒரு கோப்பை தேநீர், ஒரு டீ நம்ம வந்து குடித்தோம்னாக்கா எவ்வளோ திருப்தியாக நம்ம வந்து உணர்வோமோ அந்த அளவுக்கு வந்து ஹைகோ அப்படிங்கிறது ரொம்ப திருப்திகரமானதாக இருக்கும். சின்னதாக ஒரு விஷயமா இருந்தால் கூட அவ்வளோ திருப்திகரமானதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த ஹைக்கூ அப்படிங்கிறத நம்ம தமிழ் படுத்தினா ஐக்கூ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஹை அப்படிங்கிறது நம்ம தமிழ் எழுத்து கிடையாது இல்லையா, வடமொழி எழுத்துல. அதனால அதில் ஐ கூட்டல் கூ அப்படிங்கிறது தான் ஐக்கூ அப்படின்னு நமக்கு கிடைக்குது. சரி, இதில் ககர ஒற்று வந்து மிகுந்து வந்திருக்கு, அதனால தான் இக் அப்படிங்கிறது வருது. இந்த ஐ அப்படிங்கிறதுக்கு என்ன நமக்கு பொருள் வருதுனாக்கா கடுகு. கூ அப்படிங்கிறதுக்கு ஆன பொருள் வந்து பூமி. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, கடுகு அளவு சின்னதா இருந்தாலும் கூட பூமி அளவுக்கு ஒரு பெரிய பொருள் வந்து நமக்கு தரக்கூடியதா இருக்கு அப்படிங்கிறது தான் ஹைக்கூ அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த ஹைக்கூக்கு வேற என்னென்னலாம் பெயர் அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமானதா இருக்கு. வாங்க அது என்ன நான் கற்றுக்கலாம். முதல்ல துளிப்பா. ஏன்னா ரொம்ப துளியோண்டா இருக்கும் சரியா, இந்த மழை துளி மாதிரி ரொம்ப ஒரு சின்ன ட்ராப். ஆனால் இந்த மழைக்கான ஒரு சாராம்சம் வந்து அந்த ஹைக்கூக்குள்ளார ஒளிஞ்சிருக்கிறதுனால துளிப்பா அப்படின்னு அருமையான ஒரு பெயர் வந்து அதுக்கு தந்திருக்காங்க.
குறும்பா, இது நான் ரெண்டு வகையாக பார்க்குறேன். குறும்பானாக்கா ஒரு குறுகிய வடிவம் இருக்கிறதுனால அது குறும்பான்னு சொல்லப்படுது. குறும்பானா ஒரு பையன் வந்து குறும்பு பண்ணுற பையனாக இருக்கான், அவனை வந்து ஏ குறும்பா அப்படின்னு சொல்லி நம்ம விளையாட்டா அழைக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி நமக்கு இந்த ஹைக்கூ அப்படிங்கிறது ஒரு விளையாட்டாக பிறந்த ஒரு கவிதை வடிவம் தான் ஜப்பானில். அதனால அப்படி ஒரு பொருளையும் நம்ம ஏற்றுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சிந்தர், இந்த சிந்தருங்கிற பேர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல முதல் முதல்ல தமிழில் நேரடியான ஹைக்கூ வந்து எழுதுறாரு. பால்வீதிங்கிற தன்னுடைய கவிதை தொகுப்பு மூலியமா அஞ்சு கவிதைகள் எழுதுறாரு. அது ஹைக்கூங்கிற தலைப்புல வந்து கொடுக்காம சிந்தர் அப்படிங்கிற தலைப்புல கொடுக்குறாரு. ஏன்னா தமிழ்ல சிந்துப்பா அப்படிங்கிற ஒரு வகைமை வந்து இருக்கு. அது ரெண்டு ரெண்டு வரியில வந்து எழுதப்படக்கூடிய ஒரு கவிதை வடிவம். இது மாதிரி ஹைக்கூ அப்படிங்கிறது ரொம்ப சின்ன வடிவத்துல எழுதப்படுறதுனால சிந்தர் அப்படிங்கிற தலைப்புல அவர் வந்து ஹைக்கூ வந்து முதல் முதல்ல தமிழ்ல தராரு. கரந்தடி, இந்த கரந்தடி அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பெரிய ஆஹ் தண்டு, அது வந்து மரத்தாலேயோ இல்லைனாக்கா கல்லாலேயோ ஆனதாக இருக்கும். முனையில வந்து ரொம்ப கூர்மையானதாக இருக்கும். அந்த ஒரு தடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் எங்கெங்கெல்லாம் நம்ம ஆஹ் சீர்படுத்தணுமோ அங்கே துளையை ஏற்படுத்துறதுக்கு அதெல்லாம் பயன்படுத்துவாங்க. அப்படி ரொம்ப பயனுள்ளதா ரொம்ப கூரிய அம்சமுடையதா இந்த ஹைக்கூ இருக்கு அப்படின்னு நம்ம பொருள் படக்கூடிய அளவுக்கு ஹைக்கூக்கு தமிழ்ல கரந்தடி அப்படிங்கிற ஒரு பெயரையும் கொடுத்துருக்குறாங்க. விடுநிலைப்பா, விடுநிலைப்பா அப்படிங்கிறது ஒரு பெரிய கவிதை தொகுப்பு இருந்தாலும் கூட பாடல் வடிவில் சொல்கிறேன், இந்த ஒரு பெரிய பாடலாக இருந்தாலும் அதோடைய சின்ன பகுதி நம்ம எடுத்துட்டா கூட அந்த சின்ன பகுதி மட்டும் நமக்கு முழுமையான ஒரு பொருளை வந்து தரும். அப்படி ஒரு பெரிய பாடல்லேருந்து முதல்ல ஆரம்ப கட்ட வடிவமாக நமக்கு கிடைச்சது தான் ஹைக்கூ. இதையும் நான் ஹைக்கூ பிறந்ததுக்கான வரலாறு சொல்லும்போது தெளிவாக நான் ஒரு நீண்ட விளக்கம் வந்து தருவேன். அப்போ உங்களுக்கு ரொம்ப இயல்பாக புரிய வரும் எதுக்கு விடுநிலைப்பா அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து ஹைக்கூக்கு கிடைச்சது அப்படிங்கிறது. மின்மினி கவிதை ரொம்ப அழகிய பெயர். மின்மினி அப்படிங்கிறதுல தான் ஹைக்கூ பற்றி ஒரு கட்டுரை வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதினார். நம்ம சேனலில் நான் வீடியோ கூட போட்டிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த லிங்கை நான் மறக்காமல் தரேன், நீங்களும் மறக்காமல் பாருங்கள். அப்படி இந்த மின்மினி அப்படிங்கிறது ஒரு சின்ன பூச்சி தானா ஒளிரக்கூடிய ஒரு விஷயமா இருந்து நமக்கு இன்பத்தை தருது இல்லையா, அப்படிதான் அந்த ஹைக்கூவும் இருக்குது. அதனால அதுக்கு மின்மினி கவிதை அப்படிங்கிற ஒரு பேரும் தந்திருக்கிறாங்க. அடுத்தது வாமன கவிதை. உங்களுக்கு எல்லாரும் தெரியும் வாமன அவதாரம் அப்படிங்கிறது மூன்று அடியோட சம்மந்தப்பட்டதுன்னு, ஹைக்கூங்கிறது மூன்று அடியோட சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால வாமன கவிதை அப்படிங்கிற ஒரு பெயரையும் வந்து தந்திருக்கிறாங்க.
இது வாமனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதோடைய அம்சத்தை வந்து நான் புரிஞ்சுக்க முடியுது. வாமனன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலும் கூட வாமனம் அப்படிங்கிறது ஹைக்கூவோட அம்சமாக என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்ன விஷயத்துலேருந்து கூட நான் வந்து ரெஃபரன்ஸ் எடுத்து சொல்லலாம். விஸ்வரூபம் வந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு மூன்றே மூன்று அடியில் இருந்தாலும் கூட திருமாலுடைய விஸ்வரூபம் எடுத்து மிகப்பெரிய ஒரு அளவில் வந்து காட்சி தராரு இல்லையா? அப்படி பொருள் விரிந்து கொண்டே போகக்கூடிய அளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப வ வடிவத்தில் வந்து சிறிதாக இருந்தாலும் ரொம்ப நுட்பமான ஒரு கவிதை அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. கடைசியாக அணில் வரி கவிதை உங்களுக்கு தெரியும். அணிலுடைய முதுகில் வந்து மூணு வரிகள் வந்து இருக்கும், மூன்று கோடுகள். அது ஒரு தொன்மை கதை கதை கூட இருக்குது, தொன்மையான கதை. நம்மளுடைய ராமாயணத்தில் வந்து அணில் வந்து ராமருக்கு பாலம் அமை அமைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ராமர் சேது பாலம் வந்து அமைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அப்போது ராமர் வந்து அன்பாக அணிலோட முதுகில் தடவி கொடுத்தம்போது அந்த மூன்று வரிகள் வந்து ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இந்து மதத்தினர்கிட்ட இருக்குது. அப்படி அணிலோட முதுகில் இருக்கக்கூடிய அந்த மூன்று கோடுகள் மாதிரி இந்த மூன்று வடிவங் மூன்று வரிகள் வந்து உடைய ஒரு வடிவமாக ஹைக்கூ வந்து இருக்கிறதுனால அதுக்கு இப்படி அணில் வரி கவிதை அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்து நமக்கு தந்திருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வகுப்பு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வகுப்பில் இந்த ஹைக்கூவிற்கான இலக்கணம் என்ன அப்படிங்கிறத நம்ம கற்றுக்க போகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.